நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வார்த்தை இப்படியாக சொல்கிறது: இஸ்ரவேல் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள். இஸ்ரவேலர்கள் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாக கடந்து போனார்கள். நன்றாக கவனியுங்கள், இங்கே யோர்தான் என்கிற ஒரு நதிக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது பிரயாணப்பட்டு யுத்தத்துக்காக செல்ல வேண்டும். யுத்தத்துக்கு போகிறதுக்கு முன்பதாக ஒரு பெரிய பிரச்சனை வருகிறது. இந்த யோர்தானை கடக்க வேண்டும். இந்த யோர்தானை எப்படி கடப்பது என்று ஒரு பெரிய கேள்வி இவர்களுக்குள்ளே இருந்தது. அப்பொழுதுதான் கர்த்தர் யோசுவாவோட பேசுகிறார். யோசுவாவே, நீ பயப்படாதே, இன்றைக்கு இவர்கள் கண்களுக்கு முன்பாக நான் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறேன், உன்னை நான் மேன்மைப்படுத்த போகிறேன் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக இந்த காரியங்களெல்லாம் சொல்லு. நான் இன்றைக்கு இந்த யோர்தானை இரண்டாக பிளந்து உங்களை நடத்தப் போகிறேன் என்று சொல்லு என்று சொன்னார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஏன் இந்த வார்த்தையை நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், நீங்கள் அநேக நேரங்களிலே யோர்தான் போன்ற பிரச்சனைகளுக்கு நடுவிலே நீங்கள் கடந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். உங்களுக்கு முன்பாக யோர்தான் இருக்கலாம், அவைகள் பிளக்கப்படாத நிலையில் இருக்கலாம், உங்களுக்கு வழி இல்லாமல் இருக்கலாம். அடுத்து என்ன செய்வதென்று உங்களுக்கு அறியாமல் அநேக விதமான ஆமீன் குழப்பமான சூழ்நிலையிலே காணப்படலாம். ஒன்றை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். யோசுவாவோடு கூட இருந்த அதே ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருந்தவர் என்ன செய்வார்? யோசுவாவுக்காக யோர்தானை இரண்டாக பிளந்த ஆண்டவர் உங்களுக்காக உங்களுக்கு முன்பாக சென்று ஒரு வழியை உங்களுக்காக அவர் ஏற்படுத்துவார். அது வழியை ஏற்படுத்துவது நம்முடைய வேலை அல்ல, அது அவருடைய வேலை. அவர் நமக்கு முன்பாக கடந்து சென்று நமக்கு ஒரு வழியை ஆயத்தப்படுத்துவார். இந்த அன்பான திருப்பிள்ளைகளே, நாம் எங்கே செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி பேச வேண்டும், என்ன காரியங்களில் நாம் ஈடுபட வேண்டும் என்கிற அத்தனை காரியங்களையும் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் நமக்கு காண்பிக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நிறைய நேரம் வழி தெரியாமல், திசை தெரியாமல், எந்த ஐடியாவும் இல்லாம, யாருடைய ஒத்தாசையும் இல்லாம, எந்த ஞானமும் இல்லாம உங்க மைண்ட் ரொம்ப பிளாங்கா, உங்க இருதயம் ரொம்ப இருட்டுக்குள்ள இருந்தது போல, உங்க வாழ்க்கை ரொம்ப இருளான வாழ்க்கை போல இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய இருளான காரியங்களை வெளிச்சமாக மாற்றுவார். உங்களுக்காக அடைக்கப்பட்டிருக்கிற கதவை கர்த்தர் திறப்பார். உங்களுக்காக ஆமென் உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய யோர்தானை போன்ற பெரிய பிரச்சனைகள், உங்களால் மேற்கொள்ள முடியாத சில சூழ்நிலைகள், சில சம்பவங்கள், சில காரியங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்காக அவரே நின்று திறப்பார். அவரே உங்களுக்கு பாதையை கொடுப்பார். நீங்கள் முன்பாக பார்த்தது யோர்தான் நதி, ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு செய்ய போகிறது வெட்டாந்தரையிலே நடப்பது போல. முன்பாக பார்த்தது பிரச்சனை, ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். இதற்கு முன்பாக இருந்தது உங்களுக்கு வியாதி இருந்தது, கர்த்தர் இன்றைக்கு இந்த வியாதியிலிருந்து சுகத்தை கொடுத்து ஆரோக்கியம் என்கிற ஒரு பாதையை கர்த்தர் திறக்கிறார். இதற்கு முன்பாக நீங்கள் இருந்தது கடன் என்கிற பாதை, பாதை அடைக்கப்பட்டிருந்தது, லாபம் என்கிற பாதை அடைக்கப்பட்டிருந்தது. ஆமென். எல்லாம் நஷ்டம் என்கிற பாதை தான் நமக்கு முன்பாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அதை மாற்றி போட்டு கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதம் என்கிற ஒரு வாசலை திறக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என்னால் ஜெபிக்க முடியவில்லையே, என்னால் பல காரியங்களை செய்ய முடியவில்லை என்று பலவிதமான கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். கர்த்தர் எது உங்களுக்கு தடையாக இருக்கிறதோ அந்த தடைகளை கர்த்தர் நீக்கி போட்டு, நீங்கள் அவைகள் இருந்ததற்கு எந்த தடையுமும் இல்லாமல், அவைகள் இருந்ததற்கு எந்த அடையாளமும் இல்லாமல், அவைகள் எல்லாவற்றையும் உங்களிடத்திலிருந்து கர்த்தர் நீக்கி போடுவார். நீங்கள் வெட்டாந்தரையில நடப்பது போல நீங்கள் நடப்பீர்கள். கடந்து வந்த பாதைகள் நீங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது, எனக்கு முன்பாக இப்படிப்பட்ட யோர்தான் நதி இருந்தது போல ஒரு அடையாளம் இல்லையே, எந்த காயங்களும் இல்லையே, எந்த ரணங்களும் இல்லையே, எந்த கவலையும் இல்லை என்கிற அளவிற்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையினுடைய சூழ்நிலைகளை தலைகீழாக மாற்றி விடுவார். அது உங்கள் ஞானத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும், உங்களுடைய பலத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும், உங்களுடைய ஆமென் எல்லா தகுதிகளுக்கும் அப்பாற்பட்டதாக இருந்து தேவனே உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்களுக்காக வழியை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கரடு முரடான பாதைகள் எல்லாவற்றையும் செவ்வையாக்கி நீங்கள் போக வேண்டிய வழியிலே எல்லாவற்றையும் நேர்த்தியாக அமைத்து நீங்கள் விரும்புகிறது போல, நீங்கள் ஆசைப்பட்டது போல, நீங்கள் ஜெபித்தது போல கர்த்தர் உங்களுக்காக ஒரு வழியை ஆயத்தப்படுத்துவார். பயப்படாதீங்க. யோர்தானை பிளக்கிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். பிரச்சனையை பார்க்காதிருங்கள், பிரச்சனையை மாற்றுகிற இயேசுவை பாருங்கள். பயப்படாதீங்க. உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்காதிருங்கள், சூழ்நிலையை மாற்றுகிற ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், அவைகளை மாற்றுவார் என்று விசுவாசியுங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், கர்த்தர் உங்கள் பாதைகள் எல்லாவற்றையும் பசுமையும் மிகவும் நேர்த்தியாகவும் மிகவும் சந்தோஷமாகவும் வழிநடத்துவாராக. இந்த நாள் முழுவதும் நீங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மாற்றி, சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றி கர்த்தர் ஆனந்தத்தினாலும் மகிழ்ச்சியினாலும் உங்களை நிரப்புவாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.